Makkal T V நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய மாலை வணக்கம். இன்றைய ஆன்மீகம் அறிவோம் நிகழ்ச்சியில் ஆலயங்கள் ஆலயங்கள் சார்ந்த விஷயங்களை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அறியும் நம்ம நிகழ்ச்சியில் மட்டும்தான் அரிய பெரிய ஆலயங்களையும் அறிவியல் சார்ந்த விஷயங்களும் பார்த்துக்கிட்டு இருக்கிறப்ப சிறப்பாக மாசி மாத சிறப்பாக நம்ம அண்டை நாடான மலேசியா, மலேசியாவில் ஒரு பேசும் மீனாட்சி அம்மன் கோயில் அப்படின்னு பேர். மலேசியா மாநகரம் அப்படின்னா எல்லாத்துக்கும் கோலாம்பூர் தான் தெரியும். ஆனால் அந்த கோலாம்பூர்லேருந்து Penang அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடம் இருக்குது. இது ஒரு சிறு தீவு மாதிரி உள்ளது. இங்கு போக்குவரத்து வசதிகள் நிறைய இருக்குது. இந்த மலேசியா மாநகரத்தில் இருக்கக்கூடிய பெனாங்கில் மீனாட்சி அம்மன் கோயில்னு சொல்லி ஒரு கோயில் இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய மீனாட்சி வந்து பேசுகிறாளாம். சார், இது வந்து இது நடைமுறைக்கு சாத்தியமா அப்படின்னா அதற்காக தான் இந்த நிகழ்ச்சியில் இதை கொண்டு வந்தது. அங்கே ஆன்மீகம் எப்படி வேலை செய்யுது, அறிவியல் சார்ந்த விஷயங்கள் என்னன்னு பார்க்குறதுக்கு தான் இருக்கிறோம். இந்த பெனாங்கில் இருக்கக்கூடிய மீனாட்சி அம்மன் வந்து எப்படி உருவானா தெரியுமா? இந்த சிறு வயதில் இந்திய நாட்டில் இருந்து மலேசியா மாநகரத்துக்கு வேலைக்காக போயிருக்கிறாங்க. அங்கே வேலை நிமித்தமாக பண்ணுறப்போ அப்போ ட்ராவலிங் கஷ்டம், ரொம்ப ட்ராவல் பண்ணுறப்பெல்லாம் ரொம்ப சிரமம். அப்போ என்ன நினைக்கிறாங்கன்னா மீனாட்சி அம்மனை வேண்டும் வேண்டிக்கிறாங்களாம். அதாவது இஷ்ட தெய்வம் எல்லாத்துக்கும் இருந்தாலும் சக்தியை கொடுப்பவள் பராசக்தி. அவள் பராசக்தியாக இருந்தாலும் கூட தாயை போல் காப்பவள். அது சார் எல்லா அம்மனுக்கும் இது பொருந்துமே அப்படின்னா மீனாட்சிக்கு ஏன் சொல்கிறா அப்படின்னா மீனாள் அப்படின்னு பேர். மீனாள் அப்படின்னா மீனை போல கண்ணை உடையவள் அப்படின்னு அர்த்தம். ஏன் மீனை போல கண்ணுடையவள்? மீனாகப்பட்டது முட்டையிட்டு விட்டு நீந்தி கொண்டே தன் பார்வையால் அந்த முட்டையை பார்த்து கொண்டே இருக்குமா. அந்த பார்வையினுடைய தன்மையவே அப்போ எந்த அளவுக்கு ஒரு டீப்பாக கவனிக்குது. ஆமாம், அந்த பார்வையினுடைய தன்மையிலே அந்த முட்டை வந்து பொரிஞ்சு குஞ்சா வருமா. அதுதான் கண்ணுக்கு கண்ணால் காப்பவள் அன்னை மீனாட்சின்னு பேர். அதனால நான் குடும்பத்தை விட்டு, குழந்தை குட்டிகளை விட்டு, பெற்றோரை விட்டு நான் அயல் நாட்டில் வந்து வேலை பார்க்குறேம்மா, எனக்கு சக்தியை மட்டும் இல்லாமல் என் குடும்பத்துக்கும் பாதுகா பாதுகாப்பு கொடுமான்னு அன்னை மீனாட்சியை வேண்டிக்கிறாங்களாம். இதில் எவ்வளோ பக்தி இருக்குதுன்னு நம்ம தெரிஞ்சிருக்கோம். மீனாட்சியை பற்றி நம்ம நிகழ்ச்சியில் நிறைய நான் சொல்லியிருக்கிறேன். இப்போது இந்த பெண்ணாங்கில் இருக்கக்கூடிய மீனாட்சி என்ன செய்கிறான்னா, வேலை பார்க்குற எல்லாரும் நீங்கள் என்னையா நினைக்கிறீங்க, நான் உங்களுக்கு வழித்துணையாக இருக்கிறேன்னு சொல்லி அவள் ஒவ்வொருடைய கனவுலையும் பேசுகிறாங்களாம். இதுக்கு நிறைய உதாரணங்கள் இருந்தாலும் ஒரு சிறு விஷயத்தை சொல்கிறேன். தர்மராஜன் அப்படின்னு ஒரு ஊழியர் வந்து இங்கேருந்து அங்கே சென்று போய் வேலை பார்க்குறாரு. அவருடைய கனவுல அவர் தோன்றி பேசுகிறானா, எனக்கு இந்த இடத்துல கோயில் எழுப்பப்பட்டிருக்குது, அதை செழிப்பமடைய செய்வாய் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அவர் பெனாங்கில் போய் தன் வேலை உழைப்பு முக்கியம், அதுதான் ரொம்ப பெரிய விஷயம், சா செய்யும் தொழிலே தெய்வம்னா தன் உழைப்பை முக்கியத்துவம் கொடுத்துட்டு உழைப்பு நேரம் போக அந்த மீனாட்சியை போய் பார்க்குறா. இதை யார் சொன்னால் தெரியுமா? அந்த மீனாட்சி சொல்கிறாளாம், நீ அண்டை மாநிலத்திலேருந்து வந்திருக்கிற, அண்டை நாட்டிலேருந்து உன் வேலை உழைப்பத்தோக மீதி பேசுன்னு சொல்லி டெய்லி இரவு அவருடைய கனவுல பேசுகிறாராம். அவர் ஒவ்வொரு உதவியாக செய்கிறாரு. கூடுதல் அம்சமாக மீனாட்சியினுடைய பிள்ளை அல்லவா, கூட இருக்கக்கூடிய பக்தர்கள்லாம் நிந்திக்காம, நிர்பந்தம் பண்ணாமல், வசூல் பண்ணாமல், அவ அவளை போய் முதல் சாமியை கும்பிட்டு வா, கோயிலுக்கு போயிட்டு வா அப்படின்னு சொல்லி அவர்கள்லாம் செழிப்பம் பெற்று படிப்படியாக இந்த கோயில் எழுப்பப்பட்டு இங்கு சகல விதமான தெய்வங்களும் இங்கே அருளாட்சி பண்ணி ம நவகிரகங்களும் இங்கேருந்து அருளாட்சி பண்ணுது. சரி, இந்த தர்மராஜனுக்கு மட்டும்தான் கனவுல பேசுகிறாளா அப்படின்னு பார்த்தா, வேலைக்கு அண்டி போனவங்களுக்கு எல்லாம் அண்டை நாடுன்னு ஒரு பழமொழி இருக்குது இல்லையா? அப்படி அண்டை நாடான அண்டி போன அத்தனை பேத்துக்குமே மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு ஒரு தடவை போயிட்டு வந்த பிறகு அவ கனவுல பேசுகிறாளாம், அவரோட குடும்பத்தை செழிப்பம் பெற வைக்கிறான். என்ன காசையும் பணத்தையும் பொருளையும் கொடுத்துட்றாளா? உழைப்புக்கு தகுந்த ஊதியத்தையும் சேமிப்பு தன்மையும் சிக்கனமான வாழ்க்கையும் சொந்த ஊரில் சொத்து சுகம் வாங்கக்கூடிய அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கிறாள் என் அன்னை Penang கில் இருக்கக்கூடிய மீனாட்சி அம்மை. மலேசியா மாநகரத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த ஆலயம் தெரிஞ்சிருக்கலாம். இவ்வளோ பெரிய அரிய பெரிய விஷயம் தெரிஞ்சிக்கக்கூடிய விஷயம் நம்ம மக்கள் டிவியில் மட்டும்தான். இந்த அன்னை மீனாட்சி Penang கில் இருக்கக்கூடிய மீனாட்சியுடைய பேரே பேசும் மீனாட்சின்னு நான் பல இதில் வலியுறுத்தியிருக்கிறேன். இதற்கு ஒரு உதாரணம், இன்றும் நீங்கள் அந்த மீனாட்சியை நீங்கள் கனவில் பிரார்த்தனை பண்ணி கொள்ளுங்கள். அல்லது மலேசியா மாநகரத்தில் இருக்கிறவங்க ஒரு தடவையாவது இந்த Penang மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வாங்கள். மூன்று நாட்கள் அவள் உங்கள் கனவில் பேசுவாள். இது அந்த மீனாட்சி மேலே ஆணை. அவ்வளோ சக்தி வாய்ந்தவனா அந்த பேசும் மீனாட்சி இந்த Penang மாநகரத்தில் இருக்கிறது. மக்கள் டிவியில் மட்டும்தான் அரிய பெரிய ஆலயங்களும் நிகழ்கால வாழ்க்கையும் உங்களுக்கு வளர்த்திக்கிட்டு இருக்கிறோம். சார், அறிவியல் எவ்வாறு வேலை செய்கிறது அப்படின்னு ஏற்கனவே இந்த நல்ல கதிர்களுடைய வீச்சு தாக்கங்கள் ஏற்படுது இல்லையா? இதை பற்றி வான் சுழற்சின்னு பற்றி சொல்லியிருக்கிறேன். இந்த பெனாங்குங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மலேசியாவில இருந்து ஒரு தீவு திடல் மாதிரி சுமார் நம்ம ஊர்தி அப்படின்னு சொல்ல வான ஊர்தியில் ரெண்டரை மணி நேரம் பயணம் அல்லது முக்கால் மணி நேரம் பயணத்தில் இந்த இடத்த அடையலாம். இதை சுற்றி தீவு போல் இருக்கும். அங்கே இருக்கக்கூடிய நல்ல கதிர்களை இந்த மீனாட்சி வாங்கிக்கிறாளாம். கண்ணாடியும் குழந்தையும் தெய்வமும் நம்ம எண்ணத்தை ரிஃப்ளெக்ஷன் பண்ணுமா. அதனால தான் குழந்தையும் தெய்வமும் ஒன்றுன்னாங்க. அதனால தான் முகத்தை காட்டும் கண்ணாடின்னாங்க. முகத்தையும்னா அகம்னு அர்த்தம், உன்னோட எண்ணத்தை காட்டும். அதே போல் அந்த மீனாட்சியை பார்க்குறப்போ எனக்கு இருக்கக்கூடிய சோம்பேறித்தனத்தை நீக்கி, என்னுடைய அறியாமையை நீக்கி என்னுள் பேச வைக்கிறாள். அதனால உன்னுளும் இருக்கிறாள் என்னுளும் இருக்கிறாள்னு சொல்லக்கூடிய மீனாட்சி உங்களிடம் பேசுகிற சக்தியை கொடுக்கக்கூடிய அந்த நல்ல கதிர்கள் உங்களுக்கு உந்து வினையை கொடுத்து செயல் புரிய வைக்கிறது. இதுதான் அறிவியல் சார்ந்த விஷயம். இதற்கு அத்தாட்சி வேணும் இல்லையா? எந்த ஒரு நிகழ்ச்சியும் வர்ணிக்கலாம் அல்லது எடுத்து சொல்லலாம். இந்த Penang கோயில் சுமார் பதினஞ்சு வருடங்கால மல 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 மலன்னு அபார வளர்ச்சியை கண்டு எல்லோ திருவிழாக்களும் சிறப்பாக நடைபெற்று இருக்குது. இதில் என்ன சார் ஆச்சரியம்? கோயில்னாலே திருவிழா நடக்கும், சிறப்பு இருக்கும். Penang கில் அப்படி என்ன சார் விசேஷம் அப்படின்னா, மலேசியா மாநகரத்தில் எண்ணற்ற கோயில்கள் இருக்குது, இந்து கோயில்கள்.
எண்ணற்ற கோயில்கள் இருந்தாலும் பேசு மீனாட்சின்னு சொல்லக்கூடியதுக்கு மூணே மூணு அத்தாரிட்டி தான். ஒன்று வந்து இந்த கோயிலுடைய திருவிழாக்கள் எப்படி நம் பண்டைய ம முறை மாறாமல் நடத்துகிறார்களோ அது நடத்துறதுனா எல்லா ஜனங்களும் அங்கே அருளாட்சி இருந்தால் தான் கூட்டம் வரும். இல்லைன்னா எந்த கோயிலையும் கூட்டம் வராது. காசு கொடுத்தா கூட கூட்டம் வராது அது. ஸோ அங்கே தானாக வராங்கன்னா அந்த மீனாட்சி அன்னை பேசுகிறார். ரெண்டாவது உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்குறார். மூணாவது தர்மராஜருங்கிற அந்த உழைப்பாளியனுடைய கனவில் வந்து அவரையும் அவர் குடும்பத்தையும் செல்வந்தராக மட்டும் இல்லாமல் நம்பி வந்தவர்கள் அத்தனை பேர்த்தையும் செல்வந்தரமாக இருக்கக்கூடிய மலேசியா மாநகரம் Penang கில் இருக்கக்கூடிய பேசு மீனாட்சின்னு சொல்லக்கூடிய Penang மீனாட்சி அம்மனை வணங்கி, நேயர்களே, Makkal TV வழியாக ஒரு மிகப்பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, தெய்வத்தை கும்பிட்டால் மட்டும் பலன் தராது, முயற்சியும் வேணும். அந்த முயற்சி மட்டும் பலன் தராது, நம்பிக்கையும் வேணுங்கிறத உணர்த்துறது தான் நம்ம Makkal TV. Penang மீனாட்சியும் Makkal TV உங்களுக்கு என்றைக்கும் உறுதுணையாக இருக்கும்னு சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது திருவண்ணாமலை வாசி திருப்புவனம் கோரக்கநாடு அடிமை டி ஆனந்தாழ்வார். வணக்கம்.